கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா உங்களை புதிய நன்மையினால் ஆசீர்வதிப்பாங்க. கடைசியில் உங்க எல்லாருக்காகவும் ஜெபிக்க போகிறேன். பார்க்குற எல்லாருக்கும் ஏசப்பா இன்னைக்கு அற்புதத்தை செய்ய போகிறாங்க. இன்றைக்கும் நாம் பார்க்க போகிற அப்பாவோட வார்த்தை யோவான் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். John 15 chapter verse 16. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, நீங்க ஏதோ எதேச்சையா ஏசப்பாவை தேடி வரல. சோத்திரம் அப்பா சொல்றாங்க, அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அப்பா சொல்றாங்க, ஏதோ எதேச்சையா அந்த செய்தியை நீங்க கேட்கல, அப்பா உங்களை தெரிந்து கொண்டதுனால இன்னைக்கு இந்த அப்பாவோட வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்க. சோத்திரம். நாம் பாவிகளா இருக்கும் பொழுது அப்பா என்ன பண்ணாங்க, நம்மளை தெரிந்து கொண்டிருக்காங்க. சோத்திரம். இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், நான் ஏசப்பாவோட பிள்ளையா தான் இருக்கிறேன், ஆனா உலகமே என்னை பகைக்கிறது. சோத்திரம். நான் அவங்களுக்கு தீங்கே செய்யலையே, ஆனா ஏன் என்னை பகைக்கிறாங்கன்னு சொல்லி உங்களுக்குள்ள கேள்விகள் இருக்கலாம். சோத்திரம். அதே அதிகாரத்துல 19th verse, 19ஆம் வசனம், நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்களும் உலகத்தில் இருக்கிற மனிதனை போல பாவம் செய்திருந்தா அவங்க எல்லாம் உங்களை என்ன பண்ணியிருப்பாங்களா, சிநேகித்திருப்பாங்க. நீங்கள் உலகத்தாராய் இராததுனாலையும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும், அப்பா சொல்றாங்க, இந்த உலகத்திலிருந்து நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. எவ்வளவு சந்தோஷமான விஷயம் இல்லை? சோத்திரம். அண்ட சராசரங்களை படைத்த அப்பா உங்களை என்ன பண்ணியிருக்காங்க, தெரிந்து கொண்டிருக்கிறதுனால உலகம் உங்களை பகைக்கிறது. சோத்திரம். நீங்க நினைக்கலாம், ஏன் எல்லாரும் என்னை பகைக்கிறாங்கன்னா, சந்தோஷமான விஷயம், ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டதுனால தான் அவங்க என்ன பண்றாங்க, உங்களை பகைக்கிறாங்க. அதனால நீங்க அதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அப்பாவே கூட இருக்காங்க. மனுஷன் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், Ephesians 1st chapter verse 4. தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும், அப்ப நம்மள எப்படி வச்சிருக்காங்க, அன்புல பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களும், குற்றமே செய்யாத ஆளா இருக்கும்படி அப்பா நம்மளை தெரிந்து கொண்டிருக்காங்க. முதல்ல பரிசுத்தமா இருக்கிறதுக்காக தெரிந்து கொண்டிருக்காங்க. ரெண்டாவது குற்றம் இல்லாதவர்களா இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. அல்லேலூயா. சோத்திரம். ஏதோ இன்னைக்கு தெரிஞ்சு கொண்டாரு, போன வாரமோ போன மாதமோ போன வருடமோ அப்படி அல்ல. அப்பாவோட வார்த்தை அருமையா சொல்றாங்க, உலக தோற்றத்துக்கு முன்பாகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. அல்லேலூயா. சோத்திரம்.
அப்பா உலக தோற்றதற்கு முன்பாக, நீங்க பிலிப்பியர் 4:19 கூட பார்த்தீங்கன்னா அநேக வசனங்கள் உண்டு. நான் சொல்லுகிற இந்த காரியத்தை வைத்து நீங்கள் வேதத்தை தியானிப்பீர்களானால் உங்களுக்கு லகுவாக புரியும். சோத்திரம். பிலிப்பியர் 4:19, பிலிப்பியன்ஸ் 4:19 அப்பா சொல்றாங்க, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவேன் என்று சொல்ல, உங்களுடைய எல்லா பண தேவைகளையும் எல்லா தேவைகளையும் மகிமையின் ஐஸ்வர்யத்தில், அவருடைய அப்பாவுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்திலிருந்து உங்களுக்கு எல்லா தேவைகளையும் சந்திப்பேன் என்று சொல்லுகிறார். சூத்திரம். அதுல குறிக்க வேண்டிய வார்த்தை கிறிஸ்து இயேசுவுக்குள். சூத்திரம். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நமக்கு தெரியும். இங்க ஏன் இப்படி வருது கிறிஸ்து இயேசுவுக்குள்? இங்க நம்ம எபேசியன்ஸ் 1:4 பார்க்கும்பொழுது கிறிஸ்துவுக்குள் என்று சொல்லி வருது. அப்போ நாம கர்த்தராய் இயேசு கிறிஸ்து என்று வரும் பொழுது இயேசப்பா நமக்காக 2000 வருஷத்துக்கு முன்பாக பிறந்தாங்கல்ல, அதை குறிக்கிற வார்த்தையாக இருக்கும். கிறிஸ்து இயேசுவுக்குள் என்று வரும் பொழுது அது வேறு ஒன்றுமல்ல, உலகம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே அப்பா என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம எல்லாரையும் தெரிந்து கொண்டிருக்காங்க. நீங்க எங்கெல்லாம் இந்த வசனம் இப்படி வரும்போது பாக்குறீங்கன்னா, உங்களுடைய பண தேவைகள், உங்களுக்கு என்னென்ன தேவைகள், சரீர தேவைகள், வேலையோ, பிள்ளைகளுக்கு திருமணமோ, சோத்திரம் எல்லாவற்றையும் நான் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அறிந்து அவைகளை அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்திலிருந்து தந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. சோத்திரம். கிறிஸ்து இயேசுவுக்குள் சோத்திரம். அதுதான் இங்கேயும் சொல்றாங்க, கிறிஸ்துவுக்குள். இன்னைக்கும் பார்த்து கொண்டிருக்கிற உங்க எல்லாருக்கும் அப்பா சொல்றாங்க, இன்னைக்கு எல்ல உலகம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே நீங்க இன்னைக்கு எந்த தேவையோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி அப்பாக்கு தெரியும். அதை அவர் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்வேன் என்று சொன்ன தேவன் இன்னைக்கு தான் அந்த காலம். இன்னைக்கு உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. நாம என்ன பண்ணணும்? கடைசியா ஒரு வசனம் பார்ப்போம். யோவான் 1ஆம் அதிகாரம் 12-13 வசனங்கள். John 1st chapter verse 12 and 13. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய். இன்னைக்கு நீங்க எப்படி பார்த்து கொண்டிருக்கிறீங்க? ஏசப்பா மேல நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவர் தெரிந்து கொண்டாரு. இப்போ ஏற்றுக்கொண்டவர்கள் சூத்திரம். ஏசப்பாவை நீங்க சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொள்ளணும். அந்த ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அல்லேலூயா. சூத்திரம்.
எதுக்கு தெரிந்து கொண்டாரு? அவருடைய பிள்ளைகளாகும்படி. அல்லேலூயா ஸ்தோத்திரம். எவ்வளவு சந்தோஷமான விஷயம் இல்லை ஸ்தோத்திரம். அப்பா அவருடைய பிள்ளைகளாகும்படி உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். அடுத்த வசனம் பாருங்க. அவர்கள் இரத்தத்தினால அல்ல, மாம்ச சித்தத்தினாலும் அல்ல, புருஷனுடைய சித்தத்தினாலும் பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம். இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் நீங்க அப்பாவால பிறந்தவர்கள். நீங்க தெரிந்து கொள்ளல, அவர்தான் தெரிந்து கொண்டிருக்கார். இன்னைக்கு நேத்தல்ல, உலகம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே உங்களை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். இப்பொழுதும் நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்ப்போம். ஸ்தோத்திரம். இன்னைக்கும் நீங்க யார் யாரெல்லாம் எனக்கு ஏசப்பா நீங்க தான் வேணும், நீங்க தான் என்னுடைய இரட்சகர் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏசப்பா என் இருதயத்துக்குள்ள வாங்கன்னு கூப்பிட்டீங்கன்னா இன்னைக்கு ஏசப்பா உங்க இருதயத்துக்குள்ள வரப்போறாங்க. நீங்க தெரிந்து கொள்ளல, அவர்தான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி இன்னைக்கு அதிகாரத்தை கொடுக்க போகிறார். அவருடைய அப்பாவோட சொத்து பிள்ளைக்கு தான். சோத்திரம். அவருடைய பிள்ளைகளான உங்களுக்கு அப்பாவுடைய எல்லா ஆசீர்வாதமும் எல்லாம் உங்களை வந்து சேரும். கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் அப்பா நீங்க பேசுனீங்க ஆண்டவரே. நீங்க தெரிந்து கொள்ளவில்லை, நான் தெரிந்து கொண்டேன் என்று பேசினேன். இப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிற எல்லோரும் அப்பா தன் இருதயத்திலிருந்து சொல்றாங்க, ஏசப்பா இதுவரையும் நாம் செய்த எல்லா பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க, உங்க ரத்தத்தால கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்கிறாங்கப்பா. நீங்க சொன்ன வார்த்தையின்படி ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தன் பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்தேன் என்று சொன்னீரே. இப்பொழுதும் எல்லோரையும் உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி எல்லோரையும் உம்முடைய பிள்ளையாய் நீர் மாற்றிக் கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். Thank you Jesus. இப்பொழுதே அப்பா ஒவ்வொருவருக்கும் நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகின்ற வார்த்தையின்படி இப்பொழுதே உம்முடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து நீ பரிசுத்தமாக்கினது நிமித்தம், உம்முடைய பிள்ளைகளை ஆக்கினது நிமித்தம் அவர்களுடைய எல்லா குறைவுகள் இன்றோடு ஒளிந்து போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தரித்திரங்கள் ஒளிந்து போகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆமராஜா, எல்லா இல்லாமைகளை இப்பொழுது நீர் மாற்றி போடுகிறார். அவங்க குடும்பத்துல அவங்க வாழ்க்கையில எந்தெந்த காரியங்கள் இல்லை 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 இல்லைன்னு சொன்னாங்களோ அந்த இல்லாமைகளை இப்பொழுது நீர் மாற்றி போடுகிறேன் என்று சொல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்குகிறதற்காய், ஒவ்வொரு வீட்டிலும் இறங்குகிறதற்காய் நன்றி. உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல, என்னுடைய சமாதானத்தை தருவேன் என்ற வார்த்தையின்படி இப்பொழுது உம்முடைய சமாதானம் இறங்குகிறதற்காய், ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை நீர் கட்டளையிடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை எல்லோரும் மேலே இறங்குகிறதப்பா. யார் யாரெல்லாம்ப்பா வியாதியோடு கூட பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ, இல்லை அவங்க சொந்தக்காரர்களுக்காக அவங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு விடுதலை வேணும், ஸோ அவங்களுக்கு ஒரு சுகம் வேணும்னு சொல்லி, ஆமராஜா யார் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்களோ, யார் யாருக்கெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்காங்களோ, எல்லோருக்கும் உயிர்த்தெழுதலின் வல்லமை இறங்குகிறதற்காக நன்றி. குருடர்கள் ஆமராஜா பிறவி குருடர்களையும் பார்வையடைய செய்கிறீர், சப்பானிகளை நடக்க செய்கிறீர், முடவர்களை நடக்க செய்கிறீர், திமிர்வாதக்காரர்களை பக்கவாதக்காரர்களை விடுதலையாக்குகிறீர். Thank you Jesus. உம்முடைய உயிர்த்தெழுதல் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் நன்றி. உம்முடைய ஜீவன் இப்பொழுது இறங்குகிறதற்காய் நன்றி. மரித்தோர் உயிரோடு எழும்புகிற அந்த வல்லமை இறங்குகிறதற்காய் நன்றி. பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் அற்புதத்தை செய்கிறீர். சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனத்தையும் இப்பொழுது விடுதலை கட்டளையிடுகிறதற்காய் நன்றி அப்பா. Thank you Jesus. தரித்திர சூழ்நிலைகள் மாறுகிறதுக்காய் நன்றி. எல்லா தரித்திரத்தையும் நீர் கல்வாரி சிலுவையில சுமந்து விட்டீரப்பா. Thank you Jesus. அவர்கள் என்ன தேவையோடு இந்த காலை நேரத்தில் பார்க்கிறார்களோ அந்த எல்லா தேவைகளையும் ஆம் தகப்பனே உம்முடைய வார்த்தையின்படி நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுக்கு அவைகளை நிறைவேற்றி முடிக்க நீர் வல்லமையுடையவராக இருக்கிறீர். இந்த காலை நேரத்தில் அவங்களுடைய எல்லா பிரச்சனைகள் இன்றோடு ஒரு முடிவுக்கு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் முழுவதும் உம்முடைய ஆசீர்வாதம் அவர்களோடு கூட இருக்கிறதுக்காய், குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.